மக்களை, இன்றைக்கி அம்மா வந்து தீபாவளி ஸ்பெஷல் தேன் குழல் முறுக்கு புளிய போகிறேன். முதல்ல உங்களுக்கு வரக்கூடிய தீபாவளிக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். இப்போ தேன் குழல் முறுக்கு புளியறதுக்காக ஜாமான் எடுத்து வச்சுருக்கேன். என்னங்கிறத பார்ப்போம். இது பச்சரிசி மாவு. நான் வீட்டிலே ஒரு மணி நேரம் ஊற வச்சு திரித்து நல்லா பொடி சல்லடை வச்சு சலிச்சு வச்சுக்கிட்டேன். இந்த மாவை இப்போ ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 150 கிராம் இருக்கும் மாவு, போதும். அதே மாதிரி பொட்டுக்கடலை மாவும் சலிச்சு வச்சுருக்கேன். திரிச்சிங்க பாருங்கள், இந்த மாதிரி சலிச்சு வச்சுக்கணும். முறுக்குக்கு அப்புறம் தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ மாவு 150 கிராம் அரிசி மாவு போட்டிருக்கேன், பச்சரிசி மாவு. பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு 100 கிராம் போட்டுக்கிடுது சலிச்சது. எள் வந்து நீங்கள் வெள்ளை எள்ளுனாலும் போட்டுக்கோங்க, நான் கருப்பு எள் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூனு எள். இந்த மாவுக்கு இந்த எள் போதும். ஓமம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். நல்லா இப்படி கசக்கிட்டு போட்டுக்கோங்க, ஒரு வாசம் அவ்வளோ அருமையாக இருக்கும். சீரகம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். இந்த மாவுக்கான பொருள் இவ்வளோ தான். இப்போ இந்த பட்ரு வந்து கொஞ்சம் போட்டால் போதும். பாருங்கள், இவ்வளோ பட்ரு போதும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் சூடான ஆயில் ஊற்றிக்கிடுவோம். இதை இப்போ நல்லா விரைக்கிடுவோம். முதல்ல கரண்டி போட்டு கிளறிக்கிடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மாவு வந்து பூரி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கிடணும். நான் இப்போ தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். இப்போ பட்ரு ஆயில் எல்லாம் போட்டு நல்லா மாவை பிணைஞ்சிக்கிட்டு இங்கே பாருங்கள், இப்படி பிடிச்சா அப்படி நிற்கணும், இப்படி உடச்சா அப்படி உடையணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தொளிச்சு தொளிச்சு தான் நம்ம மாவு வந்து பிசையணும். ஏன்னா தண்ணி கூடிரும். ரொம்பையும் மாவு டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் இலக்கமாக இருக்கக்கூடாது. மாவு நமக்கு முறுக்கு புளியக்கூடிய அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிக்கிடணும். இப்போ முறுக்கு மாவு இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ முறுக்கு குழல் வந்து உங்கள்கிட்ட எந்த குழல் இருந்தாலும் இந்த மாதிரி அச்சு இருக்கான்னு பார்த்து புழிஞ்சிக்கோங்க. என்கிட்ட இந்த குழல் இருக்குது. இப்போ 3 கண் உள்ள இந்த அச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு உள்ள கொஞ்சம் ஆயில் தடவிக்கிடும்.
இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கணும். இப்போ இந்த இதை வச்சுக்கிட்டு இந்த பாருங்கள், ஒரு கரண்டி வந்து இந்த கரண்டியை வந்து குப்பரை வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே தட்டு வச்சு இதில் புளியுது. இப்படி புழிஞ்சி எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஆயில் சூடாயிருச்சு. ஆயில் போட்டிருக்க அடுப்பில் சூடாயிட்டு இப்படி ஒன்று ஒன்றா புழிஞ்சி நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லா மாவையுமே இப்படி நம்ம புழிஞ்சிக்கிடுவோம். தேன் குழல் இப்படியே ஒன்று ஒன்றா புழிஞ்சி புழிஞ்சி இப்படி எண்ணெயில் போட்டுக்கிடுவோம். 3 முறுக்கு போட்டிருக்கேன், போதும். ஏன்னா சட்டி வந்து சின்ன பாத்திரம்தான். தீயை வந்து குறவாகவே வச்சுக்கோங்க. இப்படி கொஞ்சம் வெந்தது பிரட்டி விட்டுக்கிடுவோம். மொதல் போட்டது வெந்துட்டு எடுத்துக்கிடுவோம். மொதல் போட்டது வெந்துட்டு எடுத்துக்கிடுவோம். மக்களே, இப்போ எல்லா மாவும் புளிஞ்சாச்சு. இந்த மாதிரியே நம்ம புளிஞ்சிக்கிடணும். எல்லா மாவுமே புளிஞ்சிட்டேன். எல்லா மாவும் இங்கே புளிஞ்சு போட்டாச்சு. எல்லாமே இங்கே எடுத்துக்கிட்டேன். மக்களே, இப்போ வந்து தேன் குழல் முறுக்கு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி வரக்கூடிய தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு 150 கிராம் மாவுக்கு எனக்கு இவ்வளோ முறுக்கு சேர்ந்துருக்கு. நீங்களும் இதே மாதிரி தீபாவளிகளுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வரக்கூடிய தீபாவளிக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முறுக்கு புளிஞ்சிட்டேன். இதே மாதிரி தீபாவளிக்கு புளிஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். முறுக்கு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
மக்களை, தீபாவளிக்கு இதே மாதிரி தேன் குழல் புழிஞ்சி வரக்கூடிய தீபாவளிக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே தேங்காய் பால் முறுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் அம்மா வரேன். நன்றி, வணக்கம்.